மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரையில் அறுகம்பை பகுதிக்கு சுற்றுலா மேற்கொள்வதை தவிர்க்குமாறு தங்களது பிரஜைகளை கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் எச்சரித்துள்ள பின்னணியில் அறுகம்பை பிரதேசத்தில் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அறுகம்பை பகுதியில் உள்ள பிரபல சுற்றுலா தலங்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படலாம் என நம்பத்தகுந்த தகவல் கிடைத்துள்ளமையினால் முன்னெச்சரிக்கையாக இந்த பயண கட்டுப்பாட்டை விதித்துள்ளதாக அமெரிக்க தூதரகம் குறிப்பிட்டுள்ளது. எனவே ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான செயற்பாடுகள் அல்லது அவசர நிலை குறித்து 119 என்ற இலக்கத்திற்கு அழைப்பை மேற்கொள்ளுமாறு தமது பிரஜைகளை இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் கோரியுள்ளது. எவ்வாறாயினும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளது பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய மத்திய கிழக்கு உட்பட கிழக்கு ஐரோப்பாவில் ஏற்பட்டுள்ள யுத்தத்தை கருத்தில் கொண்டு இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக விசேட வேலைத்திட்டங்களை முன்னெடுக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு என்பன அறிவுறுத்தியுள்ளன. இதன்படி எந்தவொரு சுற்றுலா பயணியும் பாதுகாப்பு தொடர்பில் 1997 என்ற இலக்கத்திற்கு தகவல் வழங்க முடியும் என போலீஸ் ஊடகப் பிரிவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அறுகம்பை பிரதேசத்தில் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
ඒ වගේම නාවික හමුදාව, ඒ වගේම යුද හමුදාව අවශ්‍ය කරන අවශ්‍ය ස්ථානවලට, එහෙම නැත්නම් ඒ වගේම විශේෂයෙන් බුද්ධි අංශ නිලධාරීන් යොදවලා ඒ ප්‍රදේශයේ අවශ්‍ය ආරක්ෂාව සම්පූර්ණයෙන්ම සලසලා තියෙන්නේ.
அறுகம்பை சுற்றுலா பகுதியின் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக சுமார் 500 போலீஸ் அதிகாரிகள் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் அனுப்பப்பட்டுள்ளனர். பிரதேசத்தில் பாதுகாப்பை பலப்படுத்துவது தொடர்பில் புலனாய்வு பிரிவினரும் ஏனைய பாதுகாப்பு நிறுவனங்களும் அவதானம் செலுத்தி வருகின்றன. மேலும் அறுகம்பே மற்றும் பொத்துவில் பிரதேசங்களில் இஸ்ரேலியர்கள் அதிகமாக அலைச்சறுக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும், எனவே அவர்களுக்கு ஆபத்து நேரிடலாம் என கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இதேவேளை கொழும்பில் அல்லது வேறு எந்த பிரதேசத்திலும் இவ்வாறான விபத்து இடம்பெற்றதாக புலனாய்வு தகவல்கள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை எனவும் மக்கள் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
විශේෂයෙන්ම සඳහන් කරන්න ඕන දිවයිනේ වෙනත් ප්‍රදේශයකට එවැනි වාර්තා වීමක් නෑ. වෙනත් ප්‍රදේශයක එවැනි ආකාරයකට සිදුවීමක් මේ කියන්නේ යම්කිසි ආකාරයක තර්ජනයක් තියෙනවා කියන කාරණය පිළිබඳ දිවයිනේ වෙනත් ප්‍රදේශයක සම්බන්ධයෙන් වාර්තා වීමක් නෑ.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.